சரியா? வந்த பிறகு விளக்கம் உங்களை சொல்லிடுவோம் வந்து.
ஓ
சரியா?
என்ன பிடுங்குறது?
நீங்கள் என்ன
இல்லை டாக்டர் அப்போ வருவார்.
டாக்டர் பாரு,
இப்போ டாக்டர் அப்போ வருவார்.
வருவார் வருவார் டாக்டர் போக மாட்டேன், டாக்டர் வருவார். இப்போ மார்னிங் மார்னிங் காலை வந்து வேறு வந்து சரிதானே?
அப்போ நான் இல்லை, அப்போ நீங்கள் இவா என்ன செய்ய போகிறீங்க?
வருவார் வந்து. சரிதானே? உங்களுக்குரிய ஆ
இவா என்ன செய்ய போகிறீங்க?
மோச்சரிக்கு தான் போகணும். இங்கே இங்கே சார் இங்கே சார் இப்போ இங்கே வந்து அங்கே போகும் வந்து மோச்சரி போகும் வந்து. சரிதானே? டாக்டர் வீட்டு வந்து விடிய நீங்கள் வந்தீங்கன்னா விடிய காலை நீங்கள்.
இல்லை, அவ வந்து இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வரைக்க
ஓ
நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு முறை நடந்து வந்தது.
அவ வடிவா தான் வந்தவா, வடிவா தான் வந்தவா.
ஹலோ,
ஆமாம்.
சரியா? ஹாஸ்பிட்டலுக்கு வந்தால் ஹாஸ்பிட்டலில் காசு கேட்டவங்களாம், இவாக்கு வருத்தம் செய்கிறது காசு தர சொல்லி காசு கேட்டவங்களாம். அப்போ காசு இவைக்கு வந்து இவாக்கு வந்து மனுஷனும் இல்லை, மனுஷன் இல்லை, ஒரு புள்ள இருக்குது, சின்ன புள்ள, ஆறு வயசில் ஒரு பொம்பளை புள்ள
ம்
நாலு
இருக்குது, நாலு வயசில்
நாலு
ம் சரி.
நாலு வயசில் ஒரு பொம்பளை புள்ள இருக்குது. அப்போ அவள் காசு இல்லை நான் வீட்டை போகிறேன்னு சொல்லி சொல்ல இந்த ஹாஸ்பிட்டலில் சொன்னவங்களாம், இவ்வளோ சாமானையும் வாங்கிட்டாங்க, நாங்கள் உங்களுக்கு செய்கிறோம், உங்களை அப்படி வீட்டை விட இயலாது, வீட்டை போனால் உங்களுக்கு வருத்தம் மாறாதுன்னு சொல்லி சொன்னவங்களாம். அப்போ இவங்களால் ஏழான்னு சொல்லி சொல்லியிருந்தா அவ அவ வீட்டை விட்டுருக்கலாம் தானே.
வீட்டை விட்டுக்கலாம் தானே?
இப்போ இவங்களால செய்ய இயலான்னு சொல்லி சொல்லியிருந்தா இப்போ எல் இருக்கிற நாளைக்கு அவள் இருந்துட்டு அவள் அதுக்கேற்ற மாதிரி அவள் இருந்து வாழ்ந்துருப்பா.
இருக்கலாம் இருந்துருவா தானே? ஆ
இல்லைண்டா கடவுளை இப்போ கொண்டு வரானோ அப்போ போயிருப்பான்.
ஆ கொண்டு போய் நீங்கள் இடையில இல்லை கொண்டு போய்க்கிங்க.
இடையில இப்படி நம்பி ஹாஸ்பிட்டலுக்கு என்னத்துக்கு என்ன வாரது? ஹாஸ்பிட்டலுக்கு வாரது சரி ஏழாதுன்னு சொல்லி ஏழாது ஹாஸ்பிட்டலுக்கு போனால் வருத்தத்தை மாற்றி விடுவாங்கன்ட்டு வாரா. எல்லாரையும் இப்படி கொண்டு கொண்டு அனுப்பினா என்ன செய்யலாம்னு சொல்கிறீங்க?
இப்போ என்னென்னா அதுக்குரிய விளக்கம் சொல்றது இங்கே சம்மந்தப்பட்ட ஆக்களும் இல்லை. உங்களோட பக்கம் நியாயம் இருக்கு.
ஆ
சரி, வந்து உங்களோட பிரச்சனையும் விளாங்க எங்களுக்கு வந்து அதுக்காக சம்மந்தப்பட்ட
இல்லை, நாங்கள் பைபோசா நிற்கல தானே, எங்களுக்கு வருத்தத்தை சுகப்படுத்தி விடுங்கன்னு சொல்லி நாங்கள் போகிறோம்னு எங்களை மறைச்சி வச்சு இப்படி செய்தது சரியான புள்ளையா தவறா?
நாங்கள் பைபாஸ் நிற்கிறோம் ஹாஸ்பிட்டல் வந்து மறைச்சி
அதான் அதுக்குரிய ஆக்கள் ஒரு ஒரு என்ன அந்த டாக்டர் வந்த பிறகுதான் இந்த சம்பந்தமான முழுமையான கருத்தை உங்களுக்கு வழங்கலாம். வந்து நான் சொல்ல விடாம இப்போ இங்கே இருக்கிறாங்க உங்களுக்கு நீங்கள் இதுக்கு வந்து
இல்லை, இப்போ இந்த கதவை நாங்கள் வந்து இப்போ ஒன் ஹவர்ஸா இதில் நிற்கிறோம், இந்த கதவை பூட்டி வச்சிருக்கிறீங்க.
வந்து ஒரு கிள்ளச்சிலேருந்து ஒரு மணி நேரம் இங்கே வந்துட்டோம் நாங்கள்.
அப்போ நீங்கள் வேலைக்கு எங்களை சொல்லியிருக்கலாம் தானே, இப்படி ஆள் முடிஞ்சது அதான் நாங்கள்
கதவை திறக்கிற ஒரு மணி
கூட்டிட்டு வந்தது இவங்க தான்.
இவா வந்து பூட்டிட்டு வாரா கதவை.
இதான்
கதவை பூட்டிட்டு போறா இவா வந்து.
இவ வந்து கதவை பூட்டிட்டு வாரா.
என்னன்னு சொல்லாதீங்க.
ஆ
கதவை
ஆ
நாங்கள் கிள்ளச்சிலேருந்து ஒரு மணி நேரம் நான் வைக்கல.
பிறந்த ஒரு பிறந்தவன் சகோதரன் வரையில கதவை எடுத்து
ஆ
நீங்கள் எந்த எந்தெந்த வாங்க?
பூட்டிட்டு
நான் கிள்ளச்சிலேருந்து வரோம்.
ம் ஆனால் இப்போ
கூட்டிட்டு வந்தாங்கன்னா இது எங்க ஒரு சகோதரத்தை பார்க்க ஒரு இவ்வளவு பாடா நான் வளர்த்திருப்பேன்.
இல்லை
என்ன இன்னைக்கு முடிக்கிட்டு அம்மா
கிழக்கு எந்த ஐயா?
என்ன எங்க நிற்கிறீங்க?
அது என்னண்டா இது இந்த இதுக்குள்ள பாக்ஸ் வைக்கிறதுக்கு இந்த கதவை
அவளை இருந்து கூட்டிட்டு போவாள்.
தூக்கி வந்துட்டு இந்த ரசம் வச்சு போட்டு இதை மூடி போட்டு தான் ரசம் வைக்கிறது. சரியோ? அப்ப அதை கூட மறந்துருக்கு.
இப்போ இப்போ நாங்கள் ஒரு போய் சொல்லாதீங்க.
அக்கா, நீங்க இதுக்கு பொய் சொல்லாதீங்க. நான் வாசல் வாசல்ல நிக்கிறேன். அவ திறக்கவும் இல்ல.
நீங்கள் போய் நீ நீங்கள் போய் சொல்லாதீங்க அக்கா.
அவ இல்ல, அவ திறக்கவும் இல்ல, ஒன்றும் இல்ல.
இப்போ இந்த அந்த ம மற்ற அக்கா வந்தவா மற்ற அக்கா வந்தவா
அந்த கதவு திறக்க இல்ல. வரைக்கல லொக் பண்ணிட்டு வந்தவா. ஒரே வரைக்கலையே.
என்ன நிக்கிறேன் வந்து உரிய டாக்டருமே வேற ஒன்று இப்ப சத்தங்கள் போட்டு ஒன்றும் செய்யல ஐயா.
சரியா?
அவன் அவன் போயிட்டு வந்து சரிதான், உங்களோட பிரச்சனை பிளாக் இப்ப இப்ப இதுல சத்தம் போட்டு இதை போட்டு ஒன்றும் நடக்க போறது இல்லை வந்து.
ஆ.
அதான் மட்டும் தெளிவா சொல்லிட்டேன்.
சரி சரி
சரிதான் வந்து நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி விளையாட்டுகள் உரியாக வந்த போது கதைக்கலாம்.
வீடியோ எடுத்துதானே?